வேப்ப மரத்திற்கு கசப்புத்தன்மை வந்த வரலாறு. வேப்ப மரம் என்பது இறைவனால் பூமிக்கு கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய அருமருந்து என்பது அனைவருக்கும் தெரியும். ஆனால் அந்த வேப்ப மரம் எவ்வாறு கசப்புத்தன்மையை மருந்தாக தன்னுள் கொண்டுள்ளது என்பது பலருக்கும் தெரியாது. வேம்பை பற்றி அகத்தியர் இயற்றிய நூல்களில் 300 என்ற நூலில் மூன்றாவது ஞான காண்டத்தில் வேப்ப மரத்தின் பெருமையை மிக அழகாக கூறுகிறார். பாரப்பா வேம்பு நூட பிறப்பை கேளு, பணியனையன் பாலாளி யமுதம் தனை நேரப்பா பெண்ணுருவாய் தேவர்க்கு படைத்தார் என்று துவங்கும் இந்த பாடலின் வாயிலாக மிக அழகாக வேம்பின் பெருமையை கூறியிருக்கிறார். அவர் கூறுவது, வேம்பின் பிறப்பை பற்றி கூறுகிறேன் கேளு. திருமால் பெண்ணுருவம் கொண்டு அமிர்தத்தை தேவர்களுக்கு அகப்பையினால் பங்கிடும் போது அசுரர்கள் அந்த பெண்ணின் அழகைக் கண்டு மயங்கி இருக்கையில் அசுரர்களில் ஒருவன் யாருக்கும் தெரியாமல் தேவர்கள் அமர்ந்திருந்த இடத்திற்கு வந்து அமர்ந்துவிட திருமாலும் தேவர்களின் வரிசையில் தேவர்களைப் போல இருந்த அசுரனுக்கும் மூன்றகப்பை அமிர்தத்தை கொடுத்து விடுகிறார். அமிர்தத்தை கொடுத்த திருமாலுக்கு அங்கிருந்த சூரியனும் சந்திரனும் அவன் அசுரன் என்று ஜாடை காட்டி சொல்ல அமிர்தத்தை சாப்பிட்டுக் கொண்டிருந்த அசுரனை நோக்கி திருமால் அகப்பையால் வெட்டிவிட அசுரன் தலைவேறு உடல் வேறாக வெட்டப்பட்டு விடுகிறான். தன்னை அடையாளம் காட்டிக் கொடுத்த சூரிய சந்திரர்களுக்கு பகை கிரகமான ராகு கேது என்று மாறினார்கள். அகப்பையினால் வெட்டப்படும் போது அசுரன் தனது வாயில் மீதமாக இருந்த அமுதத்தை கக்கினான். கக்கும் போது அசுரனின் வாயிலிருந்து பூமியில் விழுந்த அமிர்தமானது வேப்பமரமானது. வேம்புக்கு கசப்பு சுவை வந்த காரணம் என்னவென்றால் அசுரனின், அதாவது பாம்பின் நஞ்சு வாயிலிருந்து வெளிப்பட்டதால் தான். அப்படிப்பட்ட வேம்பை உண்டு வந்தால் மனிதனுக்கு சாவு என்பதே கிடையாது. இப்படிதான் சனகாதி நால்வருடன் சேர்ந்து நானும் சாப்பிட்டு காயசித்தி பெற்றேன். இவ்வாறு வேம்பின் பெருமையை அகத்தியர் கூறியுள்ளார். மேலும் வேம்பை காயசித்தி என்று அழைக்கிறார். காயம் என்றால் உடம்பு, சித்தி என்றால் சித்திக்கும். ஆகவே அழிவில்லா உடல் சித்திக்கும் என்று அகத்தியர் கூறியுள்ளார்.